அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சாமி அவர்களை சந்திக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நந்தி சிலை, உலகத்திலேயே வந்து மிக பிரம்மாண்டமாக நம்ம முத்துமலை முருகன் எப்படி சேலம் மாவட்டத்தில் புத்திரகொண்டன் பாளையங்கிற இடத்துல நல்ல ஒரு ஃபேமஸாக இருக்கோ, அதே மாதிரி இங்கே நந்தி வந்து இந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பார்த்து வியப்பக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. இதோட கும்பாபிஷேகம் மற்றும் எல்லா விஷயங்களும் பற்றி நம்ம ராஜவேல் குரு சாமி கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சாமி அவர்கள் இந்த சிறப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கிறேன்.
லாஸ்டா லாஸ்டா ஆ ஒரே நிமிஷம். ம் ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் உலகிலேயே மிக உயரமான நந்தியா நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அதிகார நந்தியா மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்கணும் அப்படின்னா உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் இந்த ஆலயத்தில் நந்தி வயிற்றுக்குள்ளார பதினைந்து அடி உயரத்தில் சிவபெருமான் மிக பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லை, நந்தி வயிற்றுக்குள்ளார மூணு அடி உயரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த லிங்கத்துடைய பெயர் அதிகார சிவலிங்கம். நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் உருவமாகவும் லிங்க வடிவிலும் காட்சி கொடுக்குறாரு அப்படின்னா இந்த ஆலயத்தில் மட்டும்தான் உருவாயிருக்குது. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஆலயத்தில் நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனால் திருமண தடை உடனே நீங்குது. அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. அதோடைய பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இந்த ஆலயத்தில் பக்த கொடிகள் நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. அந்த வேண்டுதல் எல்லாமே சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேறிட்டு இருக்குது. இந்த ஆலயத்தை கட்ட ஆரம்பித்து குறைஞ்சது மூணு வருஷம் ஆகுது. இப்போ பார்த்தீங்களா, உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவானை வடிவமைச்சு முடிச்சாச்சு. இப்போ பெயிண்டிங் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நந்திக்கு கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சிவபெருமானுடைய திருவுருவ பணிகள் நடக்க போகுது. அதோடைய உயரம் நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி உயரம். கூடிய விரைவில் அதுக்கும் அடிக்கல் நாட்டு விழா நடக்க போகுது. இந்த ஆலயத்துக்கு வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து பக்தர்கள் நிறைய பேர் வராங்க. இப்பயும் சொல்கிறேன், இந்த ஆலயத்துடைய சிறப்பு இது ஒரு பரிகார ஸ்தலமாக தான் வடிவமைச்சுக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த ஆலயத்தில் நந்தி மட்டும் கிடையாது, இந்த ஆலயத்தை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கமும் நூற்றி எட்டு நந்தியும் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அவங்க கையாலேயே இங்கே அபிஷேகம் செய்யக்கூடிய அபிஷேக லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அபிஷேக லிங்கத்துக்கு அவங்க கையாலேயே மூணு சொம்பு தண்ணி மொண்டு ஊற்றி அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நந்தி குறுக்கியே போக முடியும். நம்ம ராஜலிங்கத்தை போய் தரிசனம் பண்ண முடியும். நந்தி வயிற்றுக்குள்ளார நீங்கள் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இங்கே பன்னீர் கலசம் கையில் கொடுப்போம். அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு தான் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற லிங்கத்துக்கு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணிட்டு வர முடியும். அப்படி ஒரு முறை இந்த ஆலயத்தில் வந்து அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். இதை இந்த இந்த நந்தி பகவானை வடிவமைக்கிறதுக்கு அந்த சிவபெருமான் கொடுத்த பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் இவரை வடிவமைக்கிறதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தை உருவாக்க எனக்கு என்ன சொல்லலாம், இந்த நந்தியை வடிவமைக்கிற சிற்பி யாருன்னா மலேசியாவில் பத்துமலை முருகனையும் புத்திரகொண்டபாளையத்தில் இருக்கிற முத்துமலை முருகனையும் வடிவமைச்ச சிற்பி தான் திருவாரூர் தியாகராஜன் அவர்கள் நம்ம அதிகார நந்தியை வடிவமைச்சிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு ஒரு முறை பக்த கோடிகள் நீங்கள் எல்லோருமே இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு முறை அவசியம் இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போயிடுங்க. வந்து இந்த ஆலயத்தில் உங்களுடைய பாதங்கள் பட்டாவே போதும், உங்களுடைய பல பாவங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது இப்பயும் சொல்கிறேன், இது ஒரு பரிகார ஸ்தலம், பரிகார ஸ்தலம், பரிகார ஸ்தலம். எது கேட்டாலும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவபெருமான் இருக்கிறாரு. ராஜலிங்கம் லிங்க வடிவில் இருக்கிறாரு. ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வாங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். எந்த விஷயமாலும் ஃபோன் பண்ணி பேசலாம்.
சாமிஜி அவர்கள் வந்து இப்போது இந்த நந்தி சிலையோட அடிக்கல் நாட்டு விழா என்னைக்கு நடந்தது, அதோட நாங்களாம் இந்த கோவிலை வந்து வழிபட நான் எங்களுக்கு அந்த தரிசனம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் கும்பாபிஷேக விழா என்னைக்கு நடக்கிறதா இருக்குது?
ம் ம் இந்த நந்தியை அடிக்கல் நாட்டு விழா பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய வேலைப்பாடுகள் முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. நந்திக்கு இப்போ பெயிண்டிங் அடிக்கிற வேலை மட்டும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் இதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா நந்திக்கு முன்னாடி ஒன்பது அடி உயரத்தில் சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதோடைய வேலைப்பாடுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அந்த சிவலிங்கமும் நாலு அடி உயரத்தில் நந்தி வந்துருச்சு அப்படின்னா உடனே கும்பாபிஷேக தேதி அறிவிச்சிருவேன். மேக்சிமம் கூடிய சீக்கிரத்தில் மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கண்டிப்பாக இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த நந்திக்கு திறப்பு விழா நடக்க போகுது. பக்தர்களும் சிவன் அடியார்களும் பொதுமக்களும் அவசியம் கலந்துங்க. மகா சிவராத்திரிக்கு எக்காரணம் கொண்டு நிற்காது, இந்த நந்திக்கு திறப்பு விழா நடந்துடும். முடிஞ்சால் கும்பாபிஷேகமும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆலயத்தில் நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. இருந்தாலும் இந்த நந்திக்கு கும்பாபிஷேகம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். மகா சிவராத்திரிக்கு திறப்பு விழா நடந்துடும்.
ஸோ எல்லாரும் அந்த மகா சிவராத்திரிக்கு நம்ம ராஜவேல் குரு சாமி அவர்களோட ஆசீர்வாதத்தோட இவ்வளோ பெரிய ஒரு நந்தி சிலையை இங்கே அமைக்கிறதுக்கு இது சேலம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயமா இருக்கிறது முத்துமலை முருகன்.
ம் ம்
அதை தொடர்ந்து நம்ம இந்த நந்தி ஓட இந்த ஒரு அதிகார நந்தி நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் இதை வந்து செஞ்சிருக்காரு.
அதிகார நந்தி நாற்பத்தி ஐந்து அடி வரும். ம்.
உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விஷயம். நம்ம இதில் பரிகாரங்கள் செஞ்சு நிவர்த்தி செஞ்சு நம்ம மீண்டும் நல்ல ஒரு நிலைமை அடையிறதுக்கு சாமிஜி சொல்கிற சில வார்த்தைகளை கேட்டு அதன் பிரகாரம் நம்ம வந்து நடந்துக்கலாம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சாமி ராஜவேல் குரு ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். அவசியம் கும்பாபிஷேகத்துக்கு மறக்காமல் கலந்துக்குங்க. ம்.
இப்போ பார்த்தீங்களா, சாமி சொன்ன மாதிரி இந்த நந்திக்குள்ள இது வரைக்கும் எங்கேயுமே சிவன் இருந்ததா ஒரு சரித்திரம் இல்லை.
நீங்கள்.
இந்த இடத்துல வந்து அற்புதமாக வந்து நந்தி சிலைக்குள்ள வந்து பதினஞ்சு அடி உயரத்தில் சிவனோட உருவமாகவும் அதோட மூணு அடி உயரத்தில் லிங்கமாகவும் உள்ள வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதை நான் கொண்டு போய் நம்ம சேனலில் காட்டலாம்னு நினச்சோம். பட் இருந்தாலும் லாஸ்ட் டைம் வரைக்கும் பண்ணியிருந்தாங்க. இப்போ சக்தி வந்ததுக்கப்புறம் உள்ளே வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு அலோடு கிடையாது. அதனால் சாமிஜி சொன்னதுனால நம்ம அது வந்து வேற ஒரு ஃபோட்டோஸ் இருக்குது, அதை நான் நம்ம சேனலில் காட்டுறோம். ரொம்ப நன்றி. தயவு செய்து எல்லாரும் வந்து உங்களோட பரிகாரங்களை நிவர்த்தி செஞ்சுட்டு அனைவரும் சந்தோஷமாக இந்த உலகில் வாழ ஒரு வழி அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான வெள்ளாளகுண்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சிறப்பான இந்த ஒரு தரிசனத்தை வந்து நீங்கள் எல்லாரும் வந்துட்டு போகணும். உலகெங்கிலும் உள்ள மக்கள், கோடான கோடி மக்களுக்கு இந்த ஒரு லிங்கத்தை காட்டுறது மூலிமா நாங்கள் பெருமைப்படுறோம். ரொம்ப நன்றி.